சூப்பர் டேஸ்ட்டில் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப ஈஸியாட்டு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் போடாமல் அப்படியே பண்ணி நம்ம சுகர் சிரப்பில் போட்டு எடுத்தோம்னா பொட்டேட்டோ ஜாமுனுங்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே நீங்கள் பண்ணலாம். நான் காரம் போட்டு பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் உருளைக்கிழங்கு வச்சு ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. காஃபி டீயோட வச்சு சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே உருளைக்கிழங்கு வச்சு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்நாக்ஸ் பண்ணதுக்கு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா கழுவி எடுத்திருக்காங்க. மண்ணாக இருந்துச்சு, நல்லா கழுவி எடுத்தாச்சு. இது வந்து ஒரு கடாயில் போட்டு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வச்சு வேக வைக்கலன்னா, ஏன்னா அரை வேக்காடு வந்தால் போதும் நமக்கு. ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லை. தண்ணி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கணுங்க. 10 நிமிஷம் வேக வச்சோம்னா நல்லா வெந்துடும். அரை வேக்காடு வந்துடும். மூடி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி போர்ஸ் வச்சு குத்தும்போது நல்லா இறங்கணுங்க. உள்ளுக்கு இறங்கிச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இறங்கலை, நல்லா கூட 2 நிமிஷம் வச்சு வேக வச்சுருக்கேன். இப்போ நல்லா இறங்குது, நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம ஆற வச்சுக்கணுங்க. ஆற விட்டு நம்ம தோலை உரித்து துருவி எடுக்கணுங்க. ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. தோலை உரித்து எடுத்துக்கலாம். குக்கரில் வச்சிங்கன்னா 2 விசில் 3 விசில் விட்டு எடுத்துருங்க. அதிகமாக வச்சிங்கன்னா நல்லா குழஞ்சிரும். தோல் ஒன்று கூட இருக்கக்கூடாதுங்க, அப்படியே எடுத்துடணும் எல்லா தோலையும். இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க.
எல்லாத்தையும் உரித்து எடுத்தாச்சுங்க. அதை துருவி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு துருவுற பிளேடை வச்சு நம்ம துருவி எடுத்து விடணுங்க. பெருசில் வேணாலும் பெருசில் துருவிடலாம், பொடி கண்ணில் துருவினாலும் பொடி கண்ணில் துருவிக்கோங்க. நான் சின்ன கண்ணில் தான் துருவி எடுக்கிறேன். ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. இருக்க ஸ்நாக்ஸ்லேயே ஈஸியான ஸ்நாக்ஸ் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பண்ணும்போதே கொஞ்சம் அதிகமாக பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா பத்தாமல் போயிடும். நான் 4 உருளைக்கிழங்கு பண்ணியிருக்கேன், பத்தாமல் போயிடுச்சு. அதனால் பண்ணும்போதே கொஞ்சம் அதிகமாக பண்ணுங்கள். நல்லா கிறிஸ்பியாகவும் மொறு மொறுன்னு இருக்குங்க சாப்பிடுறது. இந்த மாதிரி துருவி எடுத்து விடணுங்க. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம இந்த மாதிரி துருவிடலாம். நல்லா பூ மாதிரி விழணுங்க. உதிரி உதிரியாக இருந்தால் தான் ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்துருச்சுன்னா களி மாதிரி ஆயிரும். அப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து வேகாது. இது வந்து நல்லா உருண்டை பிடிக்கும்போது வெந்துருங்க. நல்லா துருவி எடுத்தாச்சு. இதில் தேவையான பொருட்கள்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ஒரு 1.5 ஸ்பூன் பெப்பர் பொடி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூனுங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் 1 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் பதிலாட்டு நீங்கள் அரிசி மாவு போடலாம், மைதா மாவு போடலாம். ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்காங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே இதுக்கு சட்னி எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். காரம்லாம் நம்ம போட்டிருக்கனால நல்லா சுள்ளுன்னு இருக்கும். டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. சாஸ் இருந்துன்னா சாஸில் வச்சு முக்கி சாப்பிடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கலாம்.
நம்ம குழைவாக வச்சாச்சுனாக்கா உங்களுக்கு வந்து வலுவலுன்னு ஆயிரும், உருண்டை பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்காது. நம்ம அரை வேக்காட்டில் எடுத்ததுனால மாவு வந்து நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வருங்க. இதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சீடை மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி உருண்டை பிடிக்கக்கூடாது, ரேசாட்டு உருண்டை பிடிச்சிக்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வேகும். இருத்தி அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வேகாதுங்க சீக்கிரமாட்டு. லைட்டாக கையில் வச்சு சுற்றுங்க, இந்த ஷேப் கிடைக்கிறதுக்காண்டி. நீங்கள் எந்த ஷேப்லனாலும் பண்ணி போடலாம், ரவுண்ட் ஷேப் தான் இல்லை, ஒரு பிளேட்டில் வச்சு தட்டி நம்ம கட் பண்ணி எடுத்து போடலாம். லைட்டாட்டு உருட்டினா போதுங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டிருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து தாராளமாக சாப்பிடலாம். சிலவங்க வந்து வாயு பிரச்சனை இருக்குன்ட்டு சாப்பிட மாட்டாங்க. உருளைக்கிழங்கு வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. முட்டு தேய்மானத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. மாவு சத்து நிறைய இருக்குதுல்ல, அதனால் உருளைக்கிழங்கு வந்து அடிக்கடி எடுத்துக்கோங்க. சின்ன குழந்தைகளுக்கும் வேக வச்சு கொடுங்கங்க, மசிச்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். ரொம்ப லோவாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஹையாகவும் வைக்கக்கூடாது. மீடியமாக வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கணுங்க. நம்மளுக்கு வெந்ததுக்கப்புறம் நமக்கு இது ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, தனித்தனியாக வந்துடும். இப்போ பாதியை போட்டிருக்கேன், பாதியை இன்னொரு கடாயில் போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. எலும்ப ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு போட்டது வந்து நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். எண்ணெய் சூடாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் செவந்துடும் நல்லா. நம்ம அப்படியே கிண்டி கிண்டி கொடுத்தோம்னா ஒன்று போல் செவந்து வந்துடுங்க. பார்க்கலே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், குலாப் ஜாமுன் மாதிரி. இதில் காரம் போடாமல் அப்படியே பண்ணி சுகர் சிரப்பில் போட்டு எடுத்தீங்கன்னா குலாப் ஜாமுனுங்க, பட்டாட்டா குலாப் ஜாமுன் டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப. இந்த மாதிரி கிண்டி கிண்டி கொடுங்க, அப்போ தான் ஒன்று போல் நல்லா சிவந்து வரும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வேகணுங்க. வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் டிஷ் பேப்பர் போட்டு அதில் போட்டு வைங்க. இருக்க எண்ணெய் அப்புறம் எடுத்துருங்க. டிஷ் பேப்பர் வந்து எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சவுண்ட் எப்படி வருது பாருங்கள். சூடாக இருக்குங்க. எவ்வளோ நேரம்னாலும் சரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது கூட கொஞ்சம் அரிசி மாவு போட்டேன்னா இன்னுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. நல்லா வெந்துருச்சு. டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். முற்றிலும் புதிய சுவையில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. உருளைக்கிழங்கு வச்சு சாஸ் வச்சுருக்கேன், டீயும் போட்டிருக்கேன். வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சாஸில் முக்கி சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. உருளைக்கிழங்கு வச்சு ஈஸியாட்டு எளிமையான முறையில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய்.